வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். பங்குச்சந்தையினுடைய போக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த பங்குகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் எனக்கு தெரிந்து கண்ணில் படக்கூடிய Breakout பங்குகளை உங்களோட நான் வார வாரம் பகிர்ந்துட்டு வரேன், சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது மட்டும். இந்த வாரம் அப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கொடுக்கக்கூடிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சொன்ன ஒரு குறிப்பிட்ட சில பங்குகள் ஒரு நல்ல மூமெண்ட்டோட அதனுடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை டச் பண்ணியிருக்கிறதுனால அதை ஒரு அலர்ட்டாக முதல்ல சொல்லிவிட்டு அதன் பிறகு நம்ம புதிய பங்குகளை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக முதல் பங்காக நான் தேர்ந்தெடுத்து காமிக்கிறது LTF, அதாவது L&T finance limited. இந்த பர்டிகுலர் பங்கு வந்து 194க்கு மேலே இருக்கும்போது 231ங்கிற முதல் லெவலும், அதை தாண்டி 255ங்கிற ரெண்டாவது லெவலும், 292ங்கிற மூணாவது லெவலுக்கும் அதன் மேலே வரக்கூடிய ஸ்ட்ராங் க்ளோசிங்கை வைத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். அந்த வகையில் இந்த வாரம் L&T finance வந்து 231ன்ற லெவலை டச் பண்ணி 230 ரூபா 51 காசில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் யாராவது பொசிஷன் வச்சுருக்கிறவங்க இந்த லெவல்ஸை இதற்கு முன்னாடி கவனிக்காமல் இருந்திருந்தீங்கனாலும் இப்போ கொஞ்சம் கவனம் வச்சு இந்த 231க்கு மேலே ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் வச்சால் அடுத்த லெவலுக்கு போகுங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுறதுக்கு இதை நான் எடுத்து உங்களுக்கு வச்சுருக்கேன். ஸோ இந்த வாரத்தில் நமக்கு க்ளோசிங் வந்து 230ல் க்ளோசிங் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய வாரம் நமக்கு ஒரு நல்ல வால்யூமோட ஏற்றம் கொடுத்துச்சு அப்படின்னா நமக்கு அடுத்தபடியாக 255 நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி தரலை அப்படின்னா இந்த வாரத்தினுடைய லோவை கட் பண்ணி கீழே போச்சுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே L&T ஃபைனான்ஸில் உஷாராகிக்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்கு தான் இது ஒரு சேஃப்டி சர்க்கம்ஸ்டான்சஸ்க்காக நான் எடுத்து போயிட்டுருக்கேன். குறிப்பாக நம்ம இந்த வாரத்தினுடைய லோவை கட் பண்ணிச்சுன்னா நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். பார்ப்போம் என்ன செய்யுது அப்படிங்கிறத. இது ஒரு முதல் அலாட்டாக உங்களுக்கு எடுத்திருக்கேன். அடுத்த ஒரு ஸ்டாக்கை காமிக்கிறேன். இரண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து GMDC. இது 509ல் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. 445க்கு மேலே இதனுடைய க்ளோசிங் போகும்போது நமக்கு முதல் லெவலாக 555 அப்படிங்கிற லெவலும், இரண்டாவது லெவலாக 580ம், மூன்றாவது லெவலாக 619 அப்படிங்கிற மூன்றாவது லெவலும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். ஒவ்வொரு லெவலையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது மட்டும் நமக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். அந்த வகையில் இந்த 445ன்றதை தாண்டறதுக்கே ரொம்பவும் சிரமப்பட்டிருக்கு. இந்த வாரம் நல்ல ஒரு வால்யூமோட தாண்டி முதல் லெவலுக்கே போய் தாண்டி நின்றுட்டாங்க. 509ல் கொண்டு போய் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. 515 இந்த வாரத்தினுடைய உச்சமாக போயிருக்கு. ஸோ வரக்கூடிய வாரம் அந்த 515 தாண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சதுன்னா நமக்கு 580 நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி சந்தர்ப்பம் தரலை அப்படின்னா நம்முடைய பொசிஷன்ஸில் ப்ராஃபிட் புக்கிங்கை கவனத்தில் செலுத்துறது நல்லது அப்படிங்கிறதுக்காக இது ஒரு செகண்ட் அலர்ட்டாக உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். ஸோ கவனத்தோடு இருங்க. ஒரு நல்ல ஒரு Breakout தரலாம் இந்த இடத்துல அப்படின்னும் போது நமக்கு போகும். ஏன்னா 505 தான் இதற்கு முன்னாடி போன உச்சம்.
அந்த உச்சத்தை தாண்டி தான் இந்த வாரம் க்ளோசிங் இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்காக அடுத்த வாரமும் நல்ல வால்யூமோட, இந்த வாரம் நல்ல ஒரு வால்யூமோட ஏறி இருக்கிறதுனால தொடர்ந்து ஏற ஆரம்பிச்சதுன்னா அடுத்த லெவல்ஸாக நமக்கு 580 619 வர்றதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ கவனத்தோடு செயல்படுங்க. ஒவ்வொரு கீழே இருக்கக்கூடிய லெவல்ஸும் நமக்கு ஒரு தடுப்பு நிலையாகவும், மேலே இருக்கக்கூடிய லெவல்ஸ் ஒவ்வொன்றும் நம்முடைய ப்ராஃபிட் புக்கிங் லெவல்ஸாகவும் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சு அதற்கு தகுந்தாற்போல் செயல்படுங்க. இனி இந்த வாரத்துக்கான புதிய ஸ்டாக்குகள் என்னன்றதை பார்த்துடலாமா? இந்த வாரத்துக்கான முதல் ஸ்டாக்கு இண்டஸ் டவர்ஸ் லிமிடெட் 337 ரூபாயில் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. 310 ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஏரியாவாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வாரத்தினுடைய லோ 312 அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்காங்க. நமக்கு இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பேஸ் சப்போர்ட் கிடச்சிருக்கிறதுனால 337.40 க்ளோசிங்கும் போது கிட்டத்தட்ட 342 தான் இந்த வாரத்தினுடைய உச்சமே. ஸோ அந்த லெவலை தாண்டி இது போகும்போது நமக்கு 404 வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக நம்ம வச்சுக்கிட்டு பை பண்ணோம் அப்படின்னா அந்த 310 இந்த 404 460 நமக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதற்கு கீழே வந்துருச்சுன்னா நம்ம இதில் வந்து டச் பண்ணுறதுல பிரயோஜனமே கிடையாது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த வாரத்தில் நமக்கு அந்த உச்ச நிலையை தாண்டாமல் அடுத்து வரக்கூடிய வாரம் நின்றுச்சுனாலே கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். திருப்பி கீழே வந்து இந்த 310 டச் பண்ணி மறுபடியும் திரும்பும்போது வேணால் நம்ம முயற்சி பண்ணலாம் ஒழிய, இப்போவே அவசரப்பட்டு நம்ம 342 தாண்டி போகாத போது வாங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அன்சேஃபராக தான் நமக்கு தெரியும். அதனால் கவனத்தோடு செயல்படுங்க. 1000 இருந்தாலும் 310 அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான சப்போர்ட். அதை கட் பண்ணிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் இன்னொரு ஸ்ட்ராங் வீக்னஸை பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் ஆகிடும். அப்படி தரலை அப்படின்னா நமக்கு தொடர்ந்து மேலே ஏறுவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். அதில் முதல் லெவலாக நான் பார்க்குறது 404. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா 460. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா ஒரு புதிய உச்சத்துக்கான வாய்ப்புகளாக 550ங்கிற ரெசிஸ்டன்ஸை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகளாக இண்டஸ் டவர்ஸில் இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ ஒரு நல்ல பேஸ் சப்போர்ட்லேருந்து திரும்புறதுனால ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சுன்னா இந்த பர்டிகுலர் ஸ்டாக் நமக்கு அதை பயன்படுத்திக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எடுத்து காமிக்கிறேன். இப்போ முழுமையாக காட்டும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த இடத்துல வந்து நின்று எந்த இடம் வரைக்கும் போயிருக்கு இதுக்கு முன்னாடிங்கிறத நல்லா தெரியும். ஸோ நீங்களும் கவனத்தோட உங்களுடைய பொசிஷன்ஸை எடுங்க. நீங்களும் ஆராய்ந்து பார்த்து உங்களுடைய முடிவுகளை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை நான் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன். பார்த்து கவனத்துடன் இதில் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து அசோக் லேலண்ட் 130 ரூபா 77 காசில் க்ளோசிங் கொடுத்துருக்கு. இந்த கிராஃபை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஆக்சுவலாக இந்த பர்டிகுலர் ஸ்டாக் வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணி போனஸ் கொடுத்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இது வந்து பார்த்திங்கன்னா இது 260 ரூபாய்க்கு மேலே இப்போ போயிருக்கணும். அது இப்போ ஸ்ப்ளிட் பண்ணதுனால 130 நம்ம காமிக்குது. ஆல்மோஸ்ட் அந்த பழைய லெவலுக்கு இப்போ தான் வந்து எட்டி பிடிச்சிருக்கு. ஸோ முதல்ல ஒரு தடவை அந்த 260 வரைக்கும் நெருங்கி போயிட்டு மறுபடியும் கீழே வந்து இப்போ திரும்பின மாதிரி இப்போ திரும்பி இருக்குது. இந்த 130ங்கிற லெவலில் வந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. கடந்த ஒரு 3 வாரங்களாக இந்த லெவலை தாண்டி, அதாவது 133 தாண்டி போகாமல் தடுத்து நிறுத்தப்பட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் அப்படி ஒருவேளை இந்த 133க்கு மேலே தாண்டக்கூடிய சந்தர்ப்பம் அசோக் லேலண்டில் கிடச்சா ஒரு ஃப்ரெஷ் BREAKOUT, ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்டு நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் சான்சஸாக இருக்கும். அப்படி கிடச்சி முதல் லெவலாக இது போச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக 156 அப்படிங்கிற முதல் லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 133க்கு மேலே ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா மட்டும். அந்த 156 தொட்ட பிறகு அதற்கு மேலே ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தால் நமக்கு அடுத்த லெவலாக 192 அப்படிங்கிற ரெண்டாவது லெவலுக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொடர்ந்து ஏற்றம் கொடுத்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா மூன்றாவது லெவலாக 229 அப்படிங்கிற மூன்றாவது லெவலுக்கும் இது போகிறதுக்கான வாய்ப்புகள் அசோக் லேலாண்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்திருக்கேன். ஒரு நீண்ட கால அடிப்படையில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த 133க்கு மேலே தாண்டும் போது வாங்கி நீங்கள் தொடர்ந்து அதை கண்காணிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் லெவல்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து வர்றதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். பட் சந்தர்ப்பம் 133க்கு மேலே ஸ்ட்ராங்காக கொடுக்கல அப்படின்னா கீழே இறங்கி வருதுன்னா எதுவும் உறுதியான விஷயங்களே கிடையாது. அதனால் கீழே இறங்கி வந்து மறுபடியும் 96ல் டச் பண்ணி திரும்புகிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கவனத்தோடு இருந்து அந்த இடத்துல கூட நம்ம வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். 133 மேலே க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா ஒரு பிரேக் அவுட்டாக நம்ம நினச்சி அதற்கு மேலே மூவ்மெண்ட் எடுக்குதான்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி 156, 192, 229ங்கிற அடுத்தடுத்த லெவல்ஸை நம்ம நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அசோக் லேலண்டை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து Breakout தர்றதுக்கு இன்னும் முயற்சி செஞ்சிகிட்ருக்கு. தந்துச்சு அப்படின்னா நமக்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகள். இன்னும் பங்குச்சந்தை வந்து ஒரு சரியான போக்குக்கு வராததுனால நம்ம மிகப்பெரிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் மட்டும் அந்த பர்டிகுலர் பங்குகளில் நம்ம முயற்சி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை எடுத்து போட்டிருக்கேன். ஸோ கவனத்தோடு செயல்படுங்க. இந்த பர்டிகுலர் பங்குகளை நீங்கள் அவசியம் முதலீடு செய்யணுன்ற மாதிரியான முயற்சிகளில் இறங்காதீங்க. நீங்களும் இதை ஆராய்ந்து பொறுமையாக பார்த்து சந்தர்ப்பம் சரியாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீடை கொண்டு போங்க. வரக்கூடிய வாரம் பங்குச்சந்தையினுடைய நிலவரத்துக்கு ஏற்றாற் போல் உங்களுடைய அடுத்த முயற்சிகளை கவனமாக செலுத்தி செய்யுங்க அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நான் உங்களோட சொல்லிக்கிற ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.